அன்புமிக்க பெரியோர்களே, பொதுமக்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சம்மேளனத்தினுடைய மாநில துணைத் தலைவரும் மோட்டார் டுடே இதழ் ஆசிரியர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி இந்த செய்தியை தாங்களுக்கு பதிவிட விரும்புகிறேன். இந்த மாத இதழில் ஆண் பெண் அதிகாரிகளை மிரட்டும் போலி பத்திரிகையாளர்கள் என்ற செய்தியை நாம் இந்த மாதம் வெளியிட்டிருக்கிறோம். இது சம்பந்தமாக காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட ஆட்சியர், மாவட்டத்தினுடைய செய்தி தொடர்பாளர், இந்த செய்தியினுடைய செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை வழங்க இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் பத்திரிகை நடத்தக்கூடிய ஆசிரியர்கள் மிக கடினமான உழைப்பால் பத்திரிகை நடத்தி கொண்டு வருகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் பத்திரிகையாளர்கள் முகம் தெரியாத, அடையாளம் தெரியாத ஆட்களுக்கு அடையாள அட்டையை வழங்குகிறார்கள். குறிப்பாக பணம் பெற்றுக்கொண்டு இந்த அடையாள அடையாள அட்டையை பெறுவதால் போலி பத்திரிகையாளர்கள் தன்னிச்சையாக அரசு அதிகாரிகளை மிரட்டி பணம் பறித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காணொளி மூலமாக நாம் வெளியிடும் செய்தி, பல அதிகாரிகள் நம்மிடத்தில் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். ஆண் பெண் அதிகாரிகள். இந்த அதிகாரிகள் பல வருட பல வருடமாக நம்மிடம், ஐயா எங்களை ஒரு சிலர் குரூப்பாக வந்து மிரட்டுகிறார்கள், பணம் கொடுக்கவில்லை என்றால் செய்தியை நாங்கள் வெளியிடுவோம், உங்களை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் மற்றும் உங்கள் மனைவியை தவிர வேறொரு பெண்ணோடு உறவு வைத்திருக்கிறீர்கள் என்று எழுதுவோம் என்று கூறி மிரட்டுவதுடன், நான் யார் தெரியுமா என்று பல அதிகாரிகள் மிரட்டப்படுவதால் ஒரு சில அதிகாரிகள் பயந்து கொண்டே பணத்தை வாரி இறைக்கிறார்கள். ஒரு சில அதிகாரிகள் துணிச்சலோடு நான் எதுவும் செய்ய முடியாது என்று கூறும் பொழுது அவர்களை பற்றி தாறுமாறாக பல விமர்சனங்களை ஆண் பெண் அதிகாரிகளை சேர்த்து இணைத்து எழுதுவதும், அதன் மூலம் பணத்தை திரட்டுவதற்கு கட்ட பஞ்சாயத்து பேசுவதும் தொடர்ந்து வருகிறது. இது மட்டுமல்ல, வாட்ஸ்அப்பில் அவருடைய புகைப்படத்தையும் அவருடைய கண்டென்ட்டையும் வெளியிட்டு அரசு அதிகாரிகளின் மத்தியில் ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறார்கள்.
இந்த காணொளி எதற்காக வெளியிடுகிறோம் என்றால், இந்த மாதிரி செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கும் போலி பத்திரிகையாளர்கள் தயவு செய்து மாற வேண்டும். காரணம் என்னவென்றால், பல பத்திரிகை நடத்தக்கூடிய பத்திரிகையாளர்கள் நேர்மையாக இருக்கிறார்கள். அவர்கள் தன்னை அறியாமல் பத்திரிகை செய்தி மாவட்டந்தோறும் தர வேண்டும் என்பதற்காக பல ரிப்போர்ட்டர்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் மூலம் செய்திகளை பெற்று அதை செய்தியாக வெளியிடுகிறார்கள். ஒரு சில பத்திரிகையாளர்கள் பத்திரிகை வந்தாலும் வராவிட்டாலும் அந்தந்த மாவட்டத்திலே இருக்கின்ற ஒரு சிலரை அவர்களோடு இணைத்து கொண்டு ரூ ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்திற்கும் அடையாள அட்டை ரிப்போர்ட்டர் கார்டை வழங்கு வழங்குவதால் இந்த ரிப்போர்ட்டர் கார்டை வாங்குகின்ற நபர்கள் தான் பணம் கொடுத்து வாங்கிவிட்டேன் என்ற கர்வத்தில் அவர்கள் ஒரு குரூப்பாக சேர்ந்து கொண்டு பத்திரிகையாளர்கள் ஒரு அலுவலகம், பிடிஓ அலுவலகமாகட்டும், தாசில்தார் அலுவலகமாகட்டும், கிராம நிர்வாகி நிர்வாக அலுவலர் அலுவலர் ஆகட்டும், மைன்ஸ் ஏடி மைன்ஸ் ஆபீஸ் ஆகட்டும், காவல்துறை ஆகட்டும், போக்குவரத்துறை ஆகட்டும், இப்படி பல்வேறு துறைகளில் இவர்கள் கால் பதித்து அதிகாரிகள் மிரட்டுகிறார்கள். இது சம்பந்தமாக பல அதிகாரிகள் நம்மிடம் கூறியதின் விளைவாக இது போன்ற பத்திரிகையாளர்கள் தவறான முறையில் நடக்க வேண்டாம் என்று இந்த காணொளி மூலம் தாங்கள் தாங்கள் மத்தியிலே இந்த செய்தியை வெளியிடுகிறோம். பத்திரிகை சுதந்திரம் என்பது மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு. நான்காம் தூண். அரசு அதிகாரிகள் நம்மை மிகவும் மதிக்கிறார்கள், நம் மீது அக்கறை அவர்களுக்கு உண்டு. ஒரு செய்தியை வெளியிடுவது நாம் தான். அரசு அதிகாரிகள் தவறு செய்தால் அந்த செய்திகளை வெளியிடுவதற்கு நமக்கு உரிமை உண்டு. ஆனால் அந்த செய்தியை வெளியிடாமல் நாம் பணம் கேட்டு மிரட்டுவது, ஆண் பெண் அதிகாரிகளை இணைத்து எழுதுவது, பெண்களிடம் தகாத வார்த்தைகள் கூறி பெண் அதிகாரிகளிடம் மிக மோசமாக நடந்து கொள்வது, பெண் அதிகாரிகளை மிரட்டி, குறிப்பாக பெண் அதிகாரிகளை அதிகமாக மிரட்டி பணம் பறிப்பது என்பது இந்த பத்திரிகை தர்மத்திற்கு உகந்தது அல்ல. தோழர்களே, நீங்கள் மனம் மாற வேண்டும். இப்படி மாறாவிட்டால் பலர் இன்று சிறைச்சாலையில் உள்ளே கம்பி எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்திலே ஏழு நபர்கள் ஒரு வாரத்திற்கு முன்பாக நகை அடகு வைக்கின்ற, அடகு வாங்குகின்ற ஒரு நபரிடம் நீ நகையை வாங்கி விற்கிறாய் என்று மிரட்டி பணம் பறிக்கும் போகும் பொழுது அவரை காவல்துறை மூலம் செய்தி கொடுத்து அவர்களை காவல்துறை நீதிமன்றத்திலே நிறுத்தி ஜெயிலுக்கு அனுப்பினார்கள். இது பரவலாக தமிழ்நாடு பூராவும் நடந்து வருகிறது. அந்த நிலை யாருக்கும் வரக்கூடாது. பத்திரிகையாளர் என்ற முறையிலே நீங்கள் அரசு அதிகாரிகளை நாடுங்கள், செய்தியை கேளுங்கள். அவர்கள் விரும்பி ஏதோ ஏதேனும் உதவிகள் செய்தால் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். பத்திரிகையில் செய்தி வர வேண்டும், எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள், நீங்க ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறீங்கன்னா இன்னொரு இரநூறுவா கொடுத்தீங்கன்னா அந்த செய்தியை போடுவோம், ஒரு கால் பக்கம் போடுவோம்னு சொல்லுங்க. அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா மாவட்ட அலுவலகத்தில் செய்தி தொடர்பாளர், மக்கள் செய்தி தொடர்பாளர் என்னன்னு செய்வார்னா, அனைத்து பத்திரிகையாளர்களையும் அழைத்து ஒரு அலுவலகத்தில் ஒரு மீட்டிங் நடக்குது, ஒரு அமைச்சர் வராரு, யாரோனும் வரக்கூடிய நேரத்தில் எல்லா தொலைக்காட்சிகளையும் செய்தி நிறுவனத்தையும் அழைத்து அந்த செய்தியை அவர் அந்த செய்தியாளர்களிடம் கொடுப்பார். அந்த செய்தியை அவர்கள் வெளியிடுவார்கள். அதற்காக அந்த துறையை சார்ந்த அதிகாரிகளிடம் மாவட்ட செய்தி தொடர்பாளர் மாவட்ட செய்தி தொடர்பாளர் அவர்கள் ஒரு சிறிய தொகையை வாங்கி அதை எல்லோருக்கும் பிரித்து தருவார். அதிலும் சிலர் சண்டை, எனக்கு தான் கொடுத்தாங்க, எனக்கு கொடுக்கல, உனக்கு கொடுக்கல அப்படின்னு ஒருத்தரே வாங்கிட்டு போற நிலைமையிலும் காட்சிகளும் நிறைய இருக்கு. தொடர்ந்து இந்த போலி பத்திரிகையாளர்கள் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கின்ற பெண் அதிகாரிகளை மிரட்டக்கூடிய அளவிற்கு துணிந்து விட்டார்கள். ஒரு பத்திரிகையாளர் அதிகாரிகளை சென்று பணம் கொடுக்கவில்லை என்றால் நான் என்ன வேணாலும் செய்வேன், உன் குடும்பத்தையே இழுத்து ரோட்டில் கொண்டு வந்து விடுவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. இது எந்த விதத்துல நியாயம்? அந்த பத்திரிகையாளர் தான் நான் சொல்றேன், நீங்க பத்திரிகை நடத்துங்க, வேண்டாம்னு சொல்ல, அந்த அதிகாரிகள் பணம் கொடுத்தா வாங்குங்க, வேண்டாம்னு சொல்ல வரல. அது உங்களுடைய விருப்பம், அதை கொடுக்கறவங்களுடைய விருப்பம், வாங்குற வாங்கக்கூடியவர்களுடைய விருப்பம். இதில் மோட்டார் டுடே இதழ் ஆசிரியரும் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சம்மேளனத்தினுடைய மாநில துணைத் தலைவர் அக்னி நான் தலையிட விரும்பல. ஆனால் தயவு கூர்ந்து இது போன்ற செயல்களில் ஒரு சிலர் மட்டுமே இன்று வரும் மிரட்டி கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த எச்சரிக்கை தான். நான் அதை பண்ணிடுவேன், நான் ரவுடி, நான் அப்படி ஆயிடுவேன், இப்படி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் மிரட்டு மிரட்டெல்லாம் என்கிட்ட என்கிட்ட இருக்கக்கூடாது. அந்த பத்திரிகையாளர்கிட்ட நான் குறிப்பா இது போன்ற மிரட்டக்கூடிய பத்திரிகையாளர்கிட்ட நான் இந்த ஏதோ ஒரு காணொலி மூலமாக செய்தியாக சொல்றேன்.
தொடர்ந்து ஒரு அதிகாரிகளை மிரட்டி மிரட்டி எழுதக்கூடிய சூழ்நிலை போகும்போது ஏதோ ஒரு கட்டத்தில் உங்களுக்கு போராத காலம் வந்து சிக்கலை ஏற்படுத்தும். நீங்க எப்படி உங்களுக்கு ஒரு ஆலோசனை பத்திரிகையாளர்கள்லாம் சொல்றாங்களோ அது போன்று அரசு அதிகாரிகளுக்கும் ஆலோசனை சொல்லக்கூடிய நபர்கள் இருப்பார்கள் என்று கணக்கில் வச்சுங்க. அதை நம்ம வைக்காதனால நம்ம தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அதிகாரிகள் எழுத வேண்டியது. பத்து லட்சம் கொடு, அஞ்சு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடு, மனசாட்சியே இல்லாம நீங்கெல்லாம் பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு வெளியே வர்றது ரொம்ப கேவலமா இருக்கு. இது போன்ற செய்திகளை பத்திரிகையாளர்கள் நிறுத்திடணும். தப்பு செஞ்சா எழுதுங்க, அதுக்காக உங்க குடும்பத்தையே இழுக்காதீங்க. ஒரு அதிகாரி தப்பு செஞ்சுட்டாங்கன்னா, சார் நீங்க தப்பு செஞ்சீங்க, லஞ்சம் வாங்கினீங்க, இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, நான் எங்களுடைய செய்தி மக்கள்கிட்ட எடுத்து சொல்ல எடுத்து கொண்டு செல்கிறேன், மாவட்டத்தினுடைய அதிகாரிகிட்ட எடுத்து சொல்றேன், இதை மாநிலத்தினுடைய முதல்வருக்கு எடுத்து சொல்றேன்னு சொல்லுங்க. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு தொடர்ந்து அந்த பத்திரிகை எங்க போகுதோ என்னன்னு தெரியாது, ஆனா எழுதுவாங்க, இது மாநிலத்தினுடைய முதல்வர் முதல் முதலமைச்சர் செக்ரட்டரியேட்டுக்கு போகுதா? ஒன்றும் கிடையாது. அவங்க அதை படிக்கிறதே கிடையாது, அவங்க அதை பார்க்கறதும் கிடையாது. உங்களுடைய புத்தகத்தை போன உடனே அந்த புத்தகத்தை பார்த்த உடனே இது என்னையா புஸ்தகம் அப்படி போடப்பா, இதுல என்ன விஷயம் இருக்கு போகுது, என்ன எழுத போறாங்க, ஏதாவது பணம் பறிக்கிறதுக்கு நோக்கத்தோட எழுதுவாங்க, இதே வேலையா போச்சு உங்களுக்குலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் மேல அமைச்சர் வரைக்கும் இது கவனத்துல இருக்கு. போ உள்துறை செயலாளர் இருந்து முதன்மை செயலாளர்ல இருந்து ஒரு தரமான பத்திரிகையா இருந்தா படிப்பாங்க, யாரும் எல்லாரும் படிப்பாங்க. தரம் என்பது அதனுடைய அட்டை, உள்ளடக்கம், அதனுடைய தன்மை, காகிதத்தினுடைய தன்மை, இதெல்லாம் இருக்கு. அந்த என்ன செய்தி போடுறாங்கன்னு இருக்கு. பெரிய பத்திரிகையாளர்களுடைய ரிப்போர்ட்டர்லாம் யாரும் இப்படி போய் செய்யறதே கிடையாது. சும்மா ஏதோ ஒரு மாசம் ஆறு மாசம் ரெண்டு மாசம் நடத்திட்டு நடத்த முடியாதவங்க ஒரு அடையாள அட்டையை வச்சுக்கிட்டு ஒரு அது அதிகாரி போய் சும்மாவே ஒரு புக்கு கூட கொடுக்காம எனக்கு பணம் கொடுங்கறதுல எந்த விதத்துல நியாயம் என்பதை நீங்க தான் யோசிக்கணும். அதிகாரிகளுக்கு ஒரு இது ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். உங்களை மிரட்டக்கூடிய பத்திரிகையாளர்களை முதலில் நீங்க எந்த பத்திரிகை, உங்களுடைய ஆசிரியர் பெயர் என்னன்னு கேளுங்க. அவங்க கார்டு, இந்த கார்டை வாங்கி அதை ஒரு ஜெராக்ஸ், அதாவது அதாவது உங்களுடைய செல்போன்ல ஒரு படத்தை எடுத்துக்கங்க. நான் உங்களுடைய ஆசிரியருக்கு பேசுறேன், நீ என்கிட்ட வாங்குற காசு உங்களுடைய ஆசிரியர்கிட்ட அனுப்புறியான்னு கேட்கிறேன். அப்படி வாங்கி நீ அனுப்புறதா இருந்தா நான் கொடுக்குறேன். ஏன்னா நான் ஏதோ உதவி செய்யணும்னு ஆசைப்படுறேன், பத்திரிகைக்காக நான் உதவி செய்யணும்னு விருப்பப்படுறேன், அதை நான் இங்க செய்யறீங்களான்னு பாக்குறேன். மிரட்டக்கூடிய போலி பத்திரிகையாளர்களுக்கு தான் இது. மிரட்டாம ஏதோ வராங்க, சார் வணக்கம் சார்ன்றாங்க, ஏதோ பார்த்து உதவி செய்யுங்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க பத்திரிகை வளர்ச்சிக்காக கேட்குறாங்க. ஏன்னா பத்திரிகை வந்து இன்றைக்கு சூழ்நிலையில பத்திரிகைகள்லாம் ரொம்ப கஷ்டம் வளர்த்துறதெல்லாம், கொண்டு போறதே பெரிய நிறுவனமெல்லாம் இன்னைக்கு அப்படியே கீழே தள்ளப்பட்டிருக்கு. அந்த சூழ்நிலையில தான் நம்ம இதை பத்தி பேசிட்டு இருக்கோம். நியாயமா வந்து நிக்கிறவங்க கிட்ட நீங்க ஏதாவது உதவி செய்யுங்க. அரசு அதிகாரி அனைத்து பேரையும் நான் சொல்றேன்.
மிரட்டக்கூடியவர்களை நீங்க வந்து நீங்க பயந்துக்காம பயப்படாதீங்க. எல்லா துறையிலையும் லஞ்சம் இருக்கு. லஞ்சம் இல்லாம இந்த துறை தமிழ்நாடு அரசு இப்போ இந்த இந்த இப்ப ஆளக்கூடிய அரசு எல்லா துறையிலையும் லஞ்சம் இருக்குன்றது பொதுமக்களுக்கும் தெரியும். எந்த ஒரு பேப்பருக்கு போனாலும் காசு கொடுக்கணுங்கிறது தெரியும். அந்த காசு கொடுத்தா அந்த காசு யாருக்கு போகுதுன்றதும் தெரியும். இது யாருக்கும் தெரியாமலாம் இல்லை, மக்களுக்கு தெரியும். மேல்மட்டத்தில் இருக்கிற கீழ்மட்டத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அரசாங்க அதிகாரிகள் யாருக்காக காசு வாங்குறாங்க, யாருக்காக கொடுக்குறாங்க. இதை நம்ம அது அவங்களுடைய விருப்பம், யாருக்கு கொடுக்குறாங்க யாருக்கு வாங்குறாங்க, அதை நம்ம தலையிடலை. ஆனால் வருங்காலத்தில் போலி பத்திரிகையாளர்கள் தயவு செய்து மாறுங்க. நம்மளுடைய செய்தி தமிழ்நாடு பத்திரிகையாளர் சம்மேளனத்தினுடைய எங்களுடைய லெட்டர் பேரில் குறிப்பாக அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற மாவட்டத்தினுடைய ஆட்சியருக்கும் மாவட்டத்தினுடைய செய்தி தொடர்பாளருக்கும் காவல் கண்காணிப்பாளருக்கும் கடிதம் கொடுத்து இந்த மாவட்டத்தில் எத்தனை பத்திரிகை வருது, யாரு இதுல உண்மையான பத்திரிகையாளர்கள், இவங்க எத்தனை பேருக்கு இந்த மாவட்டத்தில் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்க, அந்த கார்டு உங்ககிட்ட இவரு தான் எங்களுடைய பத்திரிகையாளர்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது லெட்டர் கொடுத்துருக்காங்களா என்ற செய்தியை சேகரித்து அந்தந்த அலுவலகத்தில் அதிகாரிகள் மத்தியில் இவர்கள் தான் பத்திரிகையாளர்கள், இவர்கள் தான் அடையாள அட்டை வைத்திருக்கார் என்ற ஒரு கடிதத்தை வழங்க இருக்கிறோம். மேற்படி தயவு செய்து அதிகாரிகளை மிரட்டும் போலி பத்திரிகையாளர்கள் இந்த காணொலியை பார்த்து நீங்களா திருந்தணும், மாறணும். இல்லை நான் மாற மாட்டேன், நான் யார் தெரியுமா, ஊர்ல ராஜா, நான் ரவுடி, நான் நாலு பேர் சேர்ந்தோம்னா என்ன வேணாலும் பண்ணுவோம்னா காலம் பதில் சொல்லும். காலம் ஒரே மாதிரி சுழற்சி முறையில் ஓடிட்டு இருக்காரு, ஓடிட்டு நிற்காது. எங்கேயாவது அப்படி சுத்திட்டே இருக்கும், ஒரு பக்கம் நிற்கும். அப்ப நிற்கிற போது நமக்கு சிக்கல் ஏற்படும். அதனால நம்ம குடும்பத்துக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்படும். நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இருக்கிற நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எல்லாருக்கும் நம்ம மேல ஒரு காழ்ப்புணர்ச்சி ஏற்படும். பத்திரிகையாளர் என்பது இன்னைக்கு சமூகத்துல பெரிய ஒரு மதிப்பு மரியாதை. பத்திரிகையாளர்னா ஒரு எல்லாருமே மதிக்கிறாங்க. இப்ப என்னை எடுத்துக்கங்களேன், நான் இன்னைக்கு முதன்மை செயலாளர் பார்க்குறேன் அல்லது அமைச்சரை பார்க்குறேன் அல்லது வந்துட்டு என்னுடைய சம்பந்தமா ஒரு ஆணையரை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா உடனே கூப்பிடுறாங்க, பேசுறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கறாங்க. தொடர்ந்து ஒரு பத்திரிகையாளர்னா அந்த ஒரு மரியாதை இருக்கு. ஒரு சிலர் மதிக்கிறதே இல்லை அதிகாரிகள், அதிகாரிகளும் மதிக்கிறதில்ல, ஆணையரும் மதிக்கிறதில்ல. எந்த அதாவது ஐஏஎஸ்ஸே மதிக்க மாட்டாங்க, கலெக்டரே மதிக்க மாட்டாரு. என்ன போ சொல்லியா, நான் வேலை இல்லை, வேலை இருக்கு எனக்கு, நாளைக்கு வந்து பார்க்க சொல்லு அப்படின்னுவாங்க. இப்ப நாளைக்கு போனாருன்னு வச்சுக்கோங்க, நாளானைக்கு வந்து பார்க்க சொல்லு, இன்னைக்கு நான் வெளியில போயிட்டேன்னு சொல்லுங்கன்னு. இதுதான் நிலைகள். உண்மைக்கும் நேர்மைக்கும் என்றைக்கும் வந்துட்டு என்றைக்கும் அது தலைத்து நிற்கும், தலை தூக்கும். போலி எப்பொழுதுமே ஒரு நாள் முகத்திரை கிழியும். தயவு செய்து அன்பார்ந்த தோழர்கள் அனைவரும் இந்த செய்தியை முக்கியமாக எடுத்துக்கொண்டு போலி பத்திரிகையாளர் என்ற முகவரியை தடுத்து நாமும் சிறப்பான ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையிலே எல்லோரும் வளம் வர வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. அதிகாரிகள் பெண்களை எழுதக்கூடிய போலி பத்திரிகையாளர்கள் பெண்களையும் ஆண்களையும் மிரட்டக்கூடிய தினசரி வாரத்தில் ஒரு நாள் அது எந்த பத்திரிகை எப்போ வந்தாலும் சரி அதில் வந்து பத்து அதிகாரிகள் எழுத வேண்டியது. பத்து அதிகாரிகளுக்கு இதே வேலை. எதுக்குன்னா பணம் பறிக்கிறதுக்கு. இது போன்ற தொடர்ந்து எழுதக்கூடிய பத்திரிகையாளரெல்லாம் செய்தி போடுங்க. ஆனால் பெண்கள் அதிகாரிகள் ஆண்கள் அதிகாரிகள் இணைத்து எழுதாதீர்கள். அது நம்மளும் ஒரு குடும்பத்தில் இருக்கோம், நம்மளும் ஆண் பெண் குடும்பம் அதை பிறந்து வளர்ந்துருக்கோம். அவங்களுக்கும் என்ன மனநிலை இருக்குன்னு பார்க்கணும். பணத்துக்காக எது வேணாலும் செஞ்சிடலான்னா எப் அதுக்கு வேற வேலை இருக்குது. அன்பு கூர்ந்தவர்களே, அதை விட முக்கியமான செய்தி, போன இதழிலே வெயிட்டிங் லிஸ்ட்ல இருபத்தி ஒரு பேர் இருக்காங்க அதிகாரிகள் எழுதணும். அதை திரும்ப இருபத்தி இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. பல அதிகாரிகளை மாற்றம் செய்யறாங்க, சில பேரை வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. இந்த வெயிட்டிங் லிஸ்ட் எதுக்கு ஆணையர் வச்சிருக்காருன்றத இப்ப நமக்கு புரிய மாட்டேங்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற போக்குவரத்து அலுவலகத்துல ஆளே கிடையாது. அந்தந்த அலுவலகத்துல ரெண்டு நாள் வேலை தான் நடக்குது. பொதுமக்களுக்கு அன்றாடம் பிரச்சனைகளுக்கு தீர்வு செய்யறதுக்கு இந்த போக்குவரத்து துறை தயாரா இல்லை. இதுல வெயிட்டிங் லிஸ்ட் என்னன்றத இந்த ஆணையர் புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் தப்பு பண்ணா, ஒரு அதிகாரி தப்பு பண்ணா வெயிட்டிங் லிஸ்ட்டை ஏதோ வைக்கிறீங்க, அப்புறம் திரும்ப அவங்களுக்கு என்கொயரி பண்றீங்க, அப்புறம் திரும்பி அவங்கள வேலைக்கு எடுக்கிறீங்க. ஆனா சும்மாவே வெயிட்டிங் லிஸ்ட் வெயிட்டிங் லிஸ்ட்லாம் என்ன ஆணையர் என்னதான் நடவடிக்கை எடுப்பாரு? ஒண்ணுமே புரியல. இந்த செக் போஸ்ட்ல இருக்கிற அதிகாரிகள் அஞ்சு அஞ்சு வருஷம் ஒரே செக் போஸ்ட்ல உட்காந்துட்டு இருக்கானுங்க. நல்லா கொள்ளை அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. கேட்டா ஒண்ணுமே இல்லைன்றான். இங்க இந்த பக்கம் வண்டியே வரமாட்டேங்குது, அந்த பக்கம் வண்டியே வரமாட்டேங்குதுன்னு. அஞ்சு வருஷம் எதுக்கு நீங்க வச்சிட்டு இருக்கிறீங்க? ஒரு செக் போஸ்ட்ல அதிகாரியை ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள மாத்துங்க, அவங்கள டிசி அலுவலகத்துக்கு கொண்டு போங்க, இல்ல வேற எங்கேயாவது ஆர்டி ஆபீஸுக்கு கொண்டு போங்க, ஏதாவது ஒரு வேலைக்கு கொண்டு போங்க, வேற ஒருத்தரை அங்க செக் போஸ்ட்ல போடுங்க. பல செக் போஸ்ட்ல ஓயவே கிடையாது. புளியரையில வந்து ஓயவே கிடையாது. ராமசாமிங்கிற ஆளு வாரத்துல ஒரு நாளைக்கு கொள்ளையடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. அந்த ஆர்டிஓ ஆர்டர் போட்டாராம். என்ன இது? அன்பு கூர்ந்தவர்களே, இதெல்லாம் வேடிக்கையா இருக்குது. பொதுமக்கள் அனைவரும் என்னுடைய காணொலியை பார்த்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க, வியூஸ் போடுங்க. தொடர்ந்து நல்ல செய்திகளை கொடுப்போம், உண்மையை பேசுவோம். உங்கள் அக்னி கிருஷ்ணமூர்த்தி. நன்றி, வணக்கம்.